தேவ பிள்ளைகளாக நாம் எப்படி ஜெயிக்க முடியும் பாருங்க. இங்கே தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது ஒரு பெரிய வெற்றிக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு மேன்மையான இடத்துக்குள்ளாய் கடந்து போகிறான், ஒரு உயர்வை அவன் சந்திக்கிற போது. ஆனால் தாவீது கடந்து வந்த பாதைகளை நீங்கள் பார்ப்பீர்களானால், அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீது, ஒதுக்கப்பட்ட தாவீது, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீது, குடும்பமும் அவனை புறக்கணிக்கிறது, தடைகளை தாண்டி கொண்டு வருகிறான். சொந்த சகோதரர்கள் அவனை புறக்கணிக்கிறார்கள், அவைகளை உடைத்து கொண்டு வருகிறான். ஒரு கோலியாத்தை சந்திக்கிற போது, ஒரு சிங்கத்தை சந்திக்கிற போது, ஒரு கரடியை சந்திக்கிற போது, அல்லது சவுலோடு கூட தொடர்ந்து போராட்டங்களுக்கூடாய் கடந்து போகிற போது, எல்லா சூழல்களிலும் தாவீது ஒன்றை அறிந்திருந்தான், என்னை அழைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார். நம்முடைய அழைப்பு பாருங்க, எல்லாவற்றிலும் தாவீது ஜெயித்தான் என்று சொன்னால் ரெண்டு காரியங்கள் தான். ஒன்று, தேவன் அழைத்த அழைப்பும் தேவன் அவன் மேல் வைத்த அபிஷேகமும். ஒவ்வொரு நாளும் அவன் கடந்து போன இடங்களிலே அவனுக்கு விரோதமாய் பேசின ஆட்கள் உண்டு, அவனை எள்ளி நகையாடினவர்கள் உண்டு, ஒரு பைத்தியக்காரன் என்று பேசினவர்கள் உண்டு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்து போனார்கள், தாவீது கடந்து போன எவ்விடத்திலும் அவனை காப்பாற்றுகிற ஒரு தேவன் அவனுக்கு முன்னும் பின்னும் நின்று கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அவன் கடந்து போன எல்லா சூழல்களில், ஏன்னா தேவன் தெரிந்து கொள்ளுகிற போது கர்த்தர் சொன்னார், ஏசாமி சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார், அதனால எனக்கு என்ன, அதனால என்ன மேன்மை இருக்கு? நல்லா கவனிங்க, ஒரு சாதாரண ஒரு சராசரி நிலையிலே ஒரு கவிஞன் ஒரு பாடலை எழுதுகிறான். சாதாரணமாக எழுதிட்டு போயிட்டான். எல்லா பாடல்களைப் போல அந்த பாடல்களையும் அவன் எழுதிவிட்டு போய்விட்டான். கொஞ்ச காலத்துக்கு அந்த பாடல் அப்படியே சாதாரணமான ஒரு பாடல் தான். ஆனால் ஒரு தேசம் அந்த பாடலை தன்னுடைய தேசிய கீதமாக அங்கீகரித்ததற்கு பின்பதாக, எனக்கு இந்திய தேசத்திலே அங்கீகரிக்கப்பட்டதான ஒரு தேசிய கீதமாக ஒரு கவிஞனுடைய பாடல் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் அந்த பாடலுக்கு மதிப்பில்லை, அது வரைக்கும் அந்த பாடல் ஒன்றும் எங்க நீ எப்படி வேணா அதை பாடிட்டு போக முடியும். ஆனால் ஒரு தேசம் அதை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாக, ஒரு தேசம் அந்த பாடலை தெரிந்து கொண்டதற்கு பின்பதாக, இன்றைக்கு இந்திய பெருங்கண்டம் மாத்திரமல்ல, உலகத்தின் எந்த மூலையிலும் நீங்கள் அந்த பாடலை அசட்டை பண்ணிவிட முடியாது, அந்த பாடலுக்கு எதிராய் பேசிவிட முடியாது. ஏன் சொன்னா ஒரு பலத்த தேசம் அந்த பாடலுக்கு பின்னாலே நிற்கிறது உண்டானால், இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் நமக்கு பின்னாலும் முன்னாலும் நின்று கொண்டிருக்கிறார். நாம் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்.